இரத்த சோகையை சரி செய்ய உதவும் எளிய வழிகள். இரத்த சோகை பெரும்பாலும் இளம் வயதினர், குழந்தைகள், பெண்கள் இவர்களே மிகவும் பாதிக்கக்கூடிய ஒரு நோயாகும். இந்த இரத்த சோகை ஏற்பட்டால் உடல் அசதி, காய்ச்சல் போன்ற நோய்கள் ஏற்படக்கூடும். பொதுவாக இரத்தத்தின் அளவை அதிகரித்தாலே இரத்த சோகையை நம்ம குணப்படுத்தலாம். இதுக்கு தீர்வு சத்தான உணவுகளை எப்பவும் சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும். செம்பருத்தி, தினம் ஒரு செம்பருத்தி பூவின் இதழ்களை வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தால் போதும், ரத்தோட அளவை அதிகரிக்க முடியும். முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரை பருப்பு, நெய், முட்டை இதெல்லாம் சேர்த்து நாற்பத்தி ஒரு நாட்கள் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ரத்தத்தோட அளவு அதிகரிக்கும். இலந்தை பழம், இதை சாப்பிட்றதுனால பசி அதிகமாகும், கூடவே ரத்தமும் சுத்தமாகும். விளாம்பழம், இதை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ரத்தத்தோட அளவு அதிகமாகும். இந்த விளாம்பழத்துக்கு ரத்தத்தில் இருக்கிற கிருமிகளை அழிக்கிற ஆற்றல் இருக்கிறதுனால இதனாலையும் ரத்தம் சுத்தமாகும். இஞ்சி சாறு, இஞ்சி சாரோட தேன் கலந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கிற சிவப்பு அணுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும். தக்காளி, தக்காளி பழம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னாலும் ரத்தம் சுத்தமாகும். பீட்ரூட், வாரம் ரெண்டு தடவையாவது பீட்ரூட் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ரத்த அணுக்கள் எண்ணிக்கை உற்பத்தி அதிகமாகிறதுனால நமக்கு உடம்புல ரத்தம் அதிகமாக இருக்கும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.